எமது செய்தியாளர் ஜெயராம் இணைகிறார். ஜெயராம், இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? எவ்வளவு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது? யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டு விட்டதா?
வணக்கம் பத்மநாபன். இன்று காலை விருதுநகர் பேராளி சாலையில் தனியாருக்கு சொந்தமான அட்டைப்பெட்டி மற்றும் அட்டைப்பெட்டிக்கு பிரிண்ட் அடிக்கும் மை தயாரிக்கும் ஆலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் சுமார் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிவதாக கூறப்படுகிறது. இன்று காலை சுமார் 8:30 மணி அளவில் அங்கு வேலை தொடங்கிய சிறிது நிமிடத்திலேயே தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்து காரணமாக அங்கு இருந்த மை தயாரிக்கக்கூடிய உபகரணங்கள், கெமிக்கல் மற்றும் அட்டைப்பெட்டிகள் தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்துள்ளது. இதையடுத்து அங்கிருந்த பணியில் இருந்த தொழிலாளர்கள் வந்து வெளியேறியுள்ளனர். வெளியேறிவிட்டு ஊரக காவல் நிலைய போலீசாருக்கும் தீயணைப்புத்துறைக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். அங்கு வந்த தீயணைப்புத்துறையினர் மற்றும் 3 வாகனத்தில் வந்த தீயணைப்புத்துறையினர் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் மின் கசிவால் ஏற்பட்டதா அல்லது தீ விபத்துக்கு வேறு எதுவும் காரணமா என காவல்துறையினர் வந்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த ஆலையில் தற்போது ஏற்பட்ட தீ விபத்தில் பொருட்சேதம் மட்டுமே பல லட்சம் மதிப்பிலான பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளது. யாருக்கும் எந்தவித காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை. பத்மநாபன்.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி ஜெயராம்.